ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்சல்ட் பண்ணுற மாதிரி வந்து virat kohli பார்த்தீங்க அப்படின்னா வேணும்னே போயிட்டு வந்து வம்பிழுத்துருப்பார். ஆனாலும் வந்து கொஞ்சம் கூட பார்த்தீங்க அப்படின்னா அலட்டிக்காமல் வந்து sam konstas பார்த்தீங்க அப்படின்னா ஒரு virat kohliயவே வந்து எதிர்க்கிற அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பேட்டிங்லேயே வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஆட்டிடியூடும் வந்து காமிச்சிருக்காரு. பும்ரா ஓவரில் தான் வந்து சிறப்பான ஒரு சம்பவத்தை வந்து செஞ்சார் அப்படின்னு வந்து சொல்லணும். இப்போ இவர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிபியூட் மேட்ச், இவருக்கு டிபியூட் மேட்ச்லேயே பார்த்தீங்கன்னா ஹாஃப் செஞ்சுரி வந்து போட்டிருக்காரு. இதுக்கு முன்னாடியே வந்து ப்ராக்டிஸ் மேட்ச் வந்து நடந்துச்சு. அந்த ப்ராக்டிஸ் மேட்ச் நடந்த சமயத்திலே நல்லா பர்ஃபார்ம் பண்ணார், செஞ்சுரி வந்து போட்டார். அந்த சமயத்தில் இவர் வந்து என்ன சொன்னார்னா, நான் வந்து பும்ராவை ஃபேஸ் பண்ண நான் வந்து தயாராக வந்திருக்கேன், பும்ரா ஓவர்லலாம் நான் வந்து அசால்ட்டாக வந்து அடிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி அப்போ வந்து சொன்னார். சின்ன பையன் ஆர்வ கோளாறுல வந்து ஒரு முதிர்ச்சி இல்லாத பேச்சு அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் வந்து பார்த்தாங்க. இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா jaiswal மிஞ்சி இப்போ jaiswal வந்து ஸ்டார்க்கு வந்து வாண்டடாக வந்து வம்புழுத்தார். பட் அதுக்கப்புறம் வந்து வம்புழுத்தாலுமே கூட அதுக்கப்புறம் கண்டினியூஸாக அந்த ஸ்டார்க் ஓவரில் வந்து அவுட் ஆகிட்டு வராரு. ஸ்டார்க் வந்து சொல்லி வச்சு தூக்கிட்டு இருக்காரு. பட் இப்போ வந்து sam konstas வந்து அப்படி கிடையாது. பும்ரா ஓவரில் நான் வந்து கண்டிப்பாக மாஸ் பண்ணுவேன், அவரை ஃபேஸ் பண்ண நான் வந்து ரெடியாக இருக்கேன், எனக்கு எந்த பயமும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தார். இளம் கன்று பயம் அறியாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதாக இந்த நாலாவது டெஸ்ட் மேட்ச்சில் வந்து நிறைவேற்றி கொடுத்துருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். அந்த ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பே 89 ரன்கள் வந்து சேர்த்துட்டாங்க. ஜென்ரலாக வந்து இப்போ இதுக்கு முன்னாடி நடந்த 3 போட்டி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு 50 ரன்னுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு விக்கெட்டை இந்தியா எடுத்திருப்பாங்க. பட் இந்த கேமில் பார்த்தீங்கன்னா sam konstas வந்து ஓரளவுக்கு அதிரடியாகவே வந்து ஸ்டார்ட் பண்ணார். ஓவராலாக எடுத்துக்கிட்டோன்னா 65 பந்தில் 60 ரன்கள் அடிச்சிருக்காரு. 6 ஃபோர் அடிச்சிருப்பார், 2 சிக்ஸ் அடிச்சிருப்பார். பும்ரா ஓவரில் 2 சிக்ஸ் அடிச்சிருப்பார். பும்ரா ஓவரில் இது வரைக்கும் பட்லர் மட்டும்தான் 2 சிக்ஸ் அடிச்சிருந்தார். பட்லர்லாம் வந்து ஒரு ஃபார்மில் இருக்கிறப்ப அடித்தார், 2018 அடித்தார். அவர்லாம் வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர், அவர் அடித்தார். பட் கோன்ஸ்டாஸுக்கு இதுதான் வந்து டிபியூட் டெஸ்ட்டு. 19 வயசு தான் ஆகுது, இப்போ தான் வந்து டெஸ்ட்டில் வந்து அவர் ஆடுறாரு. ஆனால் அப்படிப்பட்ட சூழலை வந்து பும்ரா ஓவரில் வந்து 2 சிக்ஸ் வந்து அடிச்சிருக்காரு. இப்போ பும்ராவோட ஸ்பெல்லை வந்து நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா முதல் 3 டெஸ்ட் மேட்ச்சில் எடுத்துக்கிட்டோன்னா மொத்தமாக வந்து ஒரு 30 ஓவர் வந்து போட்டிருப்பார். அந்த ஓப்பனிங் ஸ்பெல்லில் வந்து அந்த 30 ஓவரில் பார்த்தீங்கன்னா 5 5 4 மட்டும் தான் அடித்தாங்க, ஒரு சிக்ஸு கூட வந்து அடிக்கலை. அவர் வந்து அந்த 54 ரன்னை விட்டு கொடுத்து 8 விக்கெட்ஸ் எடுத்திருந்தார் ஓப்பனிங் ஸ்பெல்லில் 3 மேட்ச்சில் சேர்த்து. பட் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாலாவது டெஸ்ட்டில் அந்த ஓப்பனிங் ஸ்பெல்லில் வந்து 6 ஓவர் போட்டிருப்பார், 38 ரன்னை விட்டு கொடுத்துருக்காரு, ஒரு விக்கெட் கூட வந்து எடுக்கலை, 5 4 போயிருக்கு, 2 சிக்ஸு போயிருக்கு. 3 மேட்சாக இவர் வந்து சேர்த்து வச்சு பண்ண ரெக்கார்டை ஒரே மேட்ச்சில் அசால்ட்டாக பார்த்தீங்க அப்படின்னா வந்து காலி பண்ணிட்டு போயிருக்காரு. அதே மாதிரி யங்கஸ்ட் பிளேயர், ரொம்ப கம்மியான வயசில் ஆஸ்திரேலியாவுக்காக டெஸ்ட்டில் வந்து ஹாஃப் செஞ்சுரி போட்டது அப்படின்னு பார்க்குறப்ப 1953க்கு பிறகு யாருமே வந்து பண்ணலை. அப்போ வந்து 17 வயசில் வந்து ஜான் கிராக் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து ஹாஃப் செஞ்சுரி போட்டார் 1953. அப்போ அதுக்கப்புறம்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா யாருமே ரொம்ப கம்மியான வயசில் ஒரு 20 வயசுக்கு கீழே ஹாஃப் செஞ்சுரி அப்போ அடிக்கலை. பட் இப்போ வந்து கோன்ஸ்டாஸ் பார்த்தீங்க வந்து அடிச்சிருக்காரு. ஒரு வழியை வந்து நம்ம ரவீந்திர ஜடேஜா பார்த்தீங்க அப்படின்னா எல்பிடபிள்யூ முறையில் வந்து கோன்ஸ்டாஸ் வந்து அவுட் ஆக்கியிருக்காரு. இப்போ வந்து கோன்ஸ்டாஸுக்கும் KOHLIக்கும் வந்து ஒரு சம்பவம் நடந்துச்சு. virat kohli வேணும்னே தான் பண்ணுறாரு. போயிட்டு வந்து virat kohli போகிறாரு, கோன்ஸ்டாஸ் வராரு. அவர் பாட்டு கோன்ஸ்டாஸ் ஓரமாக தான் வராரு. வேணும்னே KOHLI போயிட்டு வந்து அவர் ஷோல்டர் வந்து இடிச்சிருப்பார். ரெண்டு பேரும் மோதிருப்பாங்க. அப்போ வந்து கோன்ஸ்டாஸ் வந்து இப்படி திரும்பி பார்த்துருப்பாரு. KOHLI வந்து சண்டை போடுற மாதிரி வந்து வந்திருப்பார். கோன்ஸ்டாஸ் வந்து அலட்டிக்கவே இல்லை, அவரும் சண்டை போடுற மாதிரி பார்த்துருப்பார். அதுக்கப்புறம் கவாஜா உள்ள வந்து சமாதானப்படுத்தியிருப்பார். அப்போ வந்து போய் வந்து வம்புழுத்தா வந்து இவனை வந்து டென்ஷன் பண்ணி அவுட் ஆக்கலாம் அப்படிங்கிற மாதிரி virat kohli தப்பு கணக்கு போட்டார். பட் பேட்லையும் பதிலடி கொடுத்துருக்காரு, வாய் மூலமாக பதிலடி கொடுத்து நம்ம KOHLIயை தான் வந்து அசிங்கப்படுத்தி விட்டுருக்காரு கோன்ஸ்டாஸ். நன்றி.